ஆளு முகர கட்டை மாறு என்கிட்ட வந்து சவுடாலு. நீ வாடி என் மருமவோட சொல்லி உன்னை என்ன செய்யறேன் பாத்துக்க. ஆளை பாரு, ஆளை வந்துட்டாவாது வாங்கின விலைக்கு.
அத்தை, என்னாச்சு வெளியில இருந்து வரும்போது சவுண்டோட வரீங்க?
இல்ல பிரியா, இந்த கத்திரிக்காய் தோட்டத்துக்காரி இருக்கா பாரு, அவ என்னைய பார்த்து ஏண்டி கத்திரிக்காய நேத்து நீ தான் புடுங்கிட்டு போனேன் கேக்குறா.
ஆமா, நீங்க புடுங்காம சொன்னாங்களா இல்ல புடுங்கிட்டீங்களா?
உனக்கு தெரியாம நான் எந்த கத்திரிக்காய் புடிங்கிட்டு வந்தேன்? அதான் சொன்னேன், என் வீட்டுல வந்து பாட்டி காய் இல்லாமையா இருக்கு, அதுக்கு போய் நான் ஏன் உன் கத்திரிக்காய புடுங்கி இப்படியே முட்டை காய் போட்டு புளிக்குழம்பு வைக்க போறேன் அப்படின்னு சொல்லி திட்டிட்டு வந்தேன். நீ போய் என்னன்னு கேட்டு வரியா?
நான் போய் கேட்காம இருப்பேன் அத்தை. எங்க அத்தை செய்யாத தப்புக்கு அவ எப்படி சொல்லலாம்? அந்த கத்திரிக்காய் தோட்டத்துக்காரி தானே, நான் போய் வச்சிரு.
ஆமா, இப்ப போய் என்னன்னு ரெண்டு ஒண்ணு கேட்டு வரணும்.
சரி அத்தை,
இன்னைக்கு நீ கேட்கலன்னு வச்சுக்க, நாளைக்கு ரொம்ப என்ன தொக்கு கண்டுக்குருவா. நீ போய் கேட்டு வர.
நான் கேட்டு வரேன். எப்பா சவுண்டு போட்டு தொண்டே வலிக்குது. இனி அத்தை பக்கத்து அவ வரமாட்டான்.
பிரியா போய் சவுண்டு போட்டு வந்துட்டியா?
சண்டை நான் சண்டை, பெரிய சண்டை அத்தை.
நான் அப்பவே சொன்னேன்ல, என் மருமகிட்ட நீ வச்சுக்கிட்ட நீ தாங்க முடியாதுன்னு நான் சொல்லிட்டு தான் வந்தேன். அவ சொன்னா, உன் மருமக பெரிய இவ, அவ வந்து பேசி பாக்கட்டு நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னா.
அப்படியா சொன்னா? இதுக்கு நாளைக்கு போய் சண்டை போட்டுக்கிறேன்.
ஆமா ஆமா, சரி சரி, கத்தி கத்தி தொண்டையெல்லாம் வறண்டு போயிருக்கோ. நான் கத்திரிக்காய் புளிக்குழம்பு முட்டைக்காய் போட்டு வச்சிருக்கேன், போய் சாப்பிடுற தங்கம்.
நம்ம வீட்டுலதான் கத்திரிக்காயே இல்லையே காலையில, இப்ப எப்படி கத்திரிக்காய் வந்துச்சு?
நான் அந்த பக்கம் போகும்போது அந்த தோட்டத்துல தான் பறிச்சுட்டு போனேன். அத போய் அவட்ட சொல்ல முடியுமா? அதுதான் பிரியா, போ சாப்பிடுறா தங்கம்.
கைய விட்டுருங்க, வேற மாதிரி ஆயிரும்.
ஐயோ.
உங்களுக்காக போய் கத்தி கத்தி சண்டை போட்டு வந்திருக்கேன். அவ நாளைக்கு என்னைய பார்த்தா காரி துப்புவா. நீ எல்லாம் எனக்கு ஒரு மாமியா, இப்படியே போயிரு.